ஒரு magarajothi தரிசனம் என்பதை எல்லா தொலைக்காட்சிகளுமே நேரடியாக நேரடியாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதனை நாமும் கண்டு களிக்கிறோம். ஆனால் அங்கே பார்த்தோம்னா பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் அந்த மகர ஜோதியை காண்பதற்காகவே எத்தனை நாட்கள் விரதம் இருந்து சிரமப்பட்டு அங்கே போய் அந்த கூட்டத்தில் நின்றுண்டு அந்த பொன்னம்பல மேட்டிலே அந்த ஜோதி தரிசனத்தை காண்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அப்பொழுது ஏற்படுகின்ற அந்த உணர்வே தனிதானே. அந்த உணர்வினை, அதாவது அந்த பக்தி பரவசத்தினை, அந்த பலனை நாம் அனுபவித்தால்தான், நேரடியாக அனுபவித்தால்தான் அது நமக்கு புரிய வரும். ஆக நேரடியாக தரிசிப்பதில் தான் முழுமையான பலன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம வந்து வீட்டிலேயே உட்காந்து பார்க்கறதுங்கிறது தவிர்க்க முடியாத சூழலில் மட்டும்தான் அதனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது தொலைக்காட்சிகள் நேரடியாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இயலாதவர்களுக்காக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். முடிந்தவரை இது போன்ற கும்பாபிஷேக நிகழ்வுகளை நேரடியாக சென்றுதான் தரிசிக்க வேண்டும்.